புதுச்சேரி மார்க்கெட்டுகளில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒரு கட்டு கரும்பு அறுநூறு ரூபாய் வரை விற்கப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பொங்கல் பண்டிகையின் பொழுது புதுப்பானையில் பொங்கலிட்டு வழிபடுவது வழக்கம். இதில் பன்னீர் கரும்பு, மஞ்சள் முக்கிய பொருளாக இடம்பெறும். மேலும் பொங்கல் பண்டிகையில் முக்கியமாக படையலில் வைக்கப்படும் கரும்பு புதுச்சேரியில் விளைப்பதில்லை. புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், புவனகிரி, பண்ருட்டி, பாலூர், கண்டரக்கோட்டை, குறிஞ்சிப்பாடி, நடுவீரப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த கரும்புகள் விளைவிக்கப்படும். மேலும் பன்னீர் கரும்பு அங்கிருந்து வரவழைத்து வியாபாரிகள் விற்பனை செய்வார்கள். தற்பொழுது பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் ரேஷன் கார்டுகளுக்கு ஆயிரம் ரூபாய் மற்றும் பன்னீர் கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் வழங்கப்படுகின்றது. இதற்காக தமிழக அரசு விவசாயிகளிடம் இருந்து பன்னீர் கரும்புகளை நேரடியாக கொள்முதல் செய்கின்றது. விவசாயிகளிடம் கரும்பின் ஒரு உயரத்தை பொறுத்து முப்பத்தி ஆறு ரூபாய் வரை விலை நிர்ணயித்து பெறப்படுகின்றது. மேலும் பெரும்பாலான விவசாயிகள் தமிழக அரசு அதிகாரிகளிடம் பன்னீர் கரும்புகளை விற்பனை செய்துள்ளனர். இந்த தமிழக அரசின் நடவடிக்கையால் புதுச்சேரிக்கு குறைவான பன்னீர் கரும்புகளை வந்துள்ளது. இவை புதுச்சேரி உழவர் சந்தை, பெரிய மார்க்கெட், சின்னக்கடை, நெல்லித்தோப்பு மார்க்கெட், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம் பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் அங்கு ஒரு ஜோடி கரும்பு நூத்தி ஐம்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை ஆகின்றது. மேலும் ஒரு கட்டு கரும்பு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இருபது கரும்புகள் சேர்த்து ஒரு கட்டாக விற்கப்படுகின்றது. அதேபோல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழையினால் மஞ்சள் அழுகி அதன் விளைச்சல் குறைந்துள்ளதாலும் அதன் விலை தற்பொழுது அதிகரித்துள்ளது. மேலும் கும்பகோணத்தில் இருந்து மஞ்சள்கள் வாங்கி வந்து புதுச்சேரியில் வியாபாரிகள் விற்று வருகின்றனர். பத்து மஞ்சள் நூறு ரூபாய்க்கு வாங்கி வந்து புதுச்சேரியில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கடந்த வருடம் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்ததாகவும் தற்பொழுது விலை அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து வியாபாரிகள் கூறுகையில்,
கரும்பு குளஞ்சாவிலேருந்து வருதுங்க. கரும்பு வந்து கட்டு வந்து நானூற்றம்பது ரூபா இருக்குது. இருபது கழி வரும். பீஸ் வேணால் ரெண்டு ரெண்டு பீஸாக வேணால் எண்பது ரூபா, எழுபது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி கொடுப்பாங்க. இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் லோவாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றும் ஸ்பீடு தெரில. இன்னும் நாளைக்கு தான் கொஞ்சம் என்னன்னு தெரியும்.
சத்திரம் சாவடியிலேருந்து வருது கரும்பு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது ரேட்டெல்லாம். ஜோடி இரநூறுவா விற்றுன்னு இருந்தேன், இப்போ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டுன்னுக்கிறேன். விலை ஓரம் அதிகமாக இருக்குது. கட்டாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருவேன். அறநூறுவா ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுப்பேன். ஏன்னா அதான் அசல், அதான் கிடைக்கும். அந்த வருஷம் க கரும்பு கம்மி தான். ஹெவியாக இருக்குது ரேட்டு. தோட்டத்துலேயே கரும்பு இல்லை. அந்த கவர்மெண்ட்டில் கொஞ்சம் எடுத்துட்டாங்க போல இது கரும்பு பூரா. அதனால் நம்மளுக்கு சைஸும் கம்மியாக தான் இருக்குது, விலையும் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. போன வருஷத்தோட இந்த வருஷம் ஹெவியாக இருக்குது ரேட்டு.
மஞ்சள் வந்து போன வருஷம் நல்லா விளைச்சல் இருந்தது. சரியான மிதமான மழை இருந்ததுனால கரெக்டாக விளைச்சல் இருந்தது, நல்லா கிழங்குதாக இருந்தது. இந்த வருஷம் மழை சொல்ல முடியாத அளவுக்கு மழை கொஞ்சம் சுத்தமாக அழுகி போச்சு சில இடத்துல. இந்த மாதிரி உள்ளது வந்து கொஞ்சம் தான், ஒரு சில ஏரியாவில் தான் நல்லா இருக்குது. முக்கால்வாசி இந்த மாதிரி தான் கிழங்கே இல்லாமல் வெறும் செடி தான் இருக்குது. அதனால் ஒரு சில இடம் தேடுறதுனால அவங்க விவசாயி கொஞ்சம் அதிகமாக விலை வச்சுட்டாங்க.
இப்போ ஒரு கட்டு அங்கேயே நாங்கள் பத்து பீஸ் உள்ளது நூறுரூபா அங்கேயே வாங்கின்னு வரோம்.
நீங்க எவ்வளோ விற்கிறீங்க?
நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு இருபது ரூபா செலவாயிடுது, ஒரு முப்பது ரூபா எங்களுக்கு அது ஒன்று வேஸ்ட்டாக போகுது, இந்த மாதிரி பாதி வீணாக போய் போகுது. அதனால எதுவும் எங்களால் பண்ண முடியாது. போன வருஷம்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம் கட்டு, கட்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம். இதோட தரமாக இருந்தது.
கட்டு இந்த வருஷம் வந்து நூ நூற்றம்பது கொடுக்குறீங்க.
நூற்றி ஐம்பது ரூபா. அதுவும் இங்கேருந்து கும்பகோணம் போய் ஏற்றிட்டு வரோம்.
ஒரு ரெண்டு பீஸ் கொடுக்குற மாதிரி எவ்வளோ கொடுப்பீங்க?
புரியல, பீஸாக இருந்தால் இது பெருசு இருபது ரூபா, சின்னது பத்து ரூபா.
சொல்லுங்க.
ஜோடி எண்பது ரூபா விற்கிறோம். கட்டு வந்து ஐநூறுரூவா விற்கிறோம். பெருசு நம்மள்ட்ட கையெல்லாம். இப்போ கரும்பு கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது.
போன வருஷம் என்ன விற்றீங்க?
போன வருஷம் வந்து போன வருஷம் கம்மி தான். இப்போ போன வருஷம் கரும்பு அதிகம். ஆனால் இந்த வருஷம் கரும்பு கரும்பு கம்மி.
எதனால கம்மியாச்சு கரும்பு?
கவர்மெண்ட் எல்லாமே அந்த இலவசமாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. மிச்சம் மீதி தான் நாங்கள் எடுத்து வந்துடுறோம். ஓகே, அதனால் கொஞ்சம் விலை ஏறி வேலை ஏற்றமாயிடுச்சு, அவ்வளோதான்.
அதனால அது விலை விலையா ஒரு கட்டு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஐநூறுரூவா ரெண்டு கறி எடுத்தால் நூறுரூவா.
ரெண்டு கரும்பு இருந்தா?